ஹாய், ஹலோ, வணக்கம் அன்புறவுகளே. நான் ஜெர்மனியில் ஒரு ஆளை மீட் பண்ணினான். ஸோ அவர் வந்து என்ன மாதிரி ஒரு முறையில் வந்து ஜெர்மனிக்கு வந்திருக்காருன்றதை நான் தெரிஞ்சு கொண்டேன். ஸோ அது ஃபுல் வீடியோவை நான் கூடிய சீக்கிரம் யூடியூப்பில் அப்லோட் பண்ணுவேன். ஸோ உங்களுக்கு ஜெர்மனி வர விருப்பமாக இருக்கிற ஆட்கள் இந்த வேயை வந்து நீங்கள் சூஸ் பண்ணி வரலாம். இது ஒரு நல்ல ஒரு இது, அதாவது ஒப்பர்ச்சுனிட்டி கார்டு. இந்த ஒப்பர்ச்சுனிட்டி கார்டு மூலமாக அவர் ஜெர்மனிக்கு வந்திருக்கிறார். ஸோ ஜெர்மனிக்கு வந்து சில மாதமாக இப்போ இருக்கிறார். அவரை நான் கேட்டிருக்கேன், அவர் எனக்கு ஒரு டைம் கொடுத்துருக்கார். ஸோ அந்த டைம் எனக்கு கிடைச்ச பிறகு நான் ஃபுல் வீடியோ அவர் எப்படி வந்தவர், என்னென்ன மாதிரி முறையில் ஜெர்மனிக்கு அவர் வந்தவர், இங்கே இப்போ என்ன செய்கிறார் என்ற அளவுக்கு நான் டீட்டெயில்ஸை உங்களுக்கு இந்த யூடியூப் தளத்தில் நான் அப்லோட் பண்ணுவேன். ஸோ நீங்கள் கூடிய சீக்கிரம் அந்த வீடியோவும் பார்த்து தெரிஞ்சு கொள்ளலாம். ஸோ நீங்கள் நிறைய பேர் வந்து என்னட்ட கேட்டதுக்கு ஏற்ற மாதிரி நான் ஆல்ரெடி ஒரு வீடியோ ஒன்று அப்லோட் பண்ணினான் இத்தாலிக்கு போகிறது சம்மந்தமாக. ஸோ இதுக்கு வந்து கண்டிப்பாக ஒரு தகமை தேவை. ஸோ இது ஆப்பர்ச்சுனிட்டி காட்டுன்றது ஒரு ஒர்க் சம்மந்தமாக இல்லாட்டி ஒரு நீங்கள் படித்த ஒரு படிப்புக்கு ஏற்றதை போல தான் அதை சூஸ் பண்ணி தான் இது வர முடியும். ஸோ இதில் நீங்கள் எதிர்பார்க்காதீங்க, அந்த அன்ஸ்கில்ல இருக்கிறார்கள் இந்த ஜொப்புக்கு வர்றது கஷ்டம். ஏன்னா இது நார்மலாகவே நானும் கொஞ்சம் அறிஞ்சிருக்கிறேன். ஸோ அதனால் நீங்கள் அந்த மாதிரி யோசிக்கிறார்கள், நீங்கள் அந்த இத்தாலி விசாவை நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ இது ஆப்பர்ச்சுனிட்டி கார்டு வந்து கொஞ்சம் தகமையில் இருக்கிறார்களுக்கு தான் இது சரி வரும். ஸோ நான் அதை கூடிய சீக்கிரம் ஏன்னா யூடியூப் தளத்தில் நான் அப்லோட் பண்ணுவேன், நீங்கள் அதை பார்த்து தெரிஞ்சு கொள்ளலாம். ஸோ இன்னும் ஒரு நல்ல காணொலியில் சந்திக்கிறேன். பாய் பாய்.